சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். விக்கிரவாண்டியில் ஓட்டுப்பதிவு, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக எம்எல்ஏ புகழேந்தி ஏப்ரல் ஆறாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து இத்தொகுதிக்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் என மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் உள்ளனர். அதிமுக போட்டியிடவில்லை. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய ஓட்டுப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடக்கிறது. பதிமூன்றாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்படுகின்றன. இருநூற்று எழுபத்தி ஆறு ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பணியபுரம், குண்டலப்புலியூர், ராதாபுரம் கிராமங்களில் உள்ள மையங்கள் மிக பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளன. இங்கு கூடுதல் பாதுகாப்பு போட தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் ஓட்டுப்பதிவு நடப்பதை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி, தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆகியோர் தங்கள் அலுவலகத்திலிருந்து கண்காணிக்க வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வீடியோ பதிவு செய்யவும் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஓரணியில் அதிமுக மாஜிக்கள் முரண்டு பிடிக்கும் பழனிசாமி, அடுத்த சிக்கல் ஆரம்பம். சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட சில கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. தமிழகம், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தோற்றது. முன்னதாக சட்டசபை, உள்ளாட்சி உள்ளிட்ட பல தேர்தல்களிலும் அதிமுக தொடர்ச்சியாக தோற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டது. அதிமுக இவ்வளவு பலவீனப்பட கட்சி பிளவுபட்டதே காரணம் என தொண்டர்கள் குமரத் துவங்கியுள்ளனர். கட்சியில் இருந்து வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும். அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சிக்கு வர முடியும் என்றும் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள பழனிசாமி வீட்டிற்கு முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், காமராஜ், விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி, கே பி அன்பழகன் ஆகியோர் திடீரென வந்தனர். அவர்களுடன் பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். மூன்று மணி நேரம் இந்த ஆலோசனை நீடித்தது. இதில் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பழனிசாமியை மாஜிக்கள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுபற்றி சேலம் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் கூறியதாவது: கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்தினர். கட்சியில் இருந்தவர்கள் தனித்தனி அணியாக செயல்படுவதால் தான் தொடர் தோல்வியை கட்சி சந்தித்து வருவதாக சுட்டிக்காட்டினர். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கட்சியை வலுப்படுத்த வேண்டுமென்றால் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வெற்றி வியூகங்கள் குறித்தும் லோக்சபா தேர்தலில் தோல்வி குறித்து மட்டும் விரைவில் ஆலோசனை நடத்தலாம் என கூறினார். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றனர்.
கோவை நெல்லையின் அடுத்த மேயர்கள் யார்? திமுக வைத்த ட்விஸ்ட். கோவை, திருநெல்வேலி மாநகராட்சி மேயர்கள் திடீரென தங்கள் பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்தனர். இவர்கள் மீது கட்சியினர் முன்வைத்த தொடர் குற்றச்சாட்டுகள் காரணமாக திமுக மேலிடம் நடவடிக்கை எடுத்தது. அதுதான் அவர்களது பதவி போக முக்கிய காரணம். இதற்கிடையே கோவை, நெல்லை மாநகராட்சிகளில் புதிய மேயர்கள் தேர்வு விரைவில் நடத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பில் ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள் காத்திருக்கின்றனர். ஆனால் திமுக மேலிட வட்டாரத்தில் புதிய தகவல் பரவுகிறது. அதாவது புதிய மேயரை தேர்வு செய்வதற்கு பதிலாக இப்போது இம்மாநகராட்சிகளின் துணை மேயர்களாக இருப்பவர்களுக்கு மேயருக்கான அதிகாரங்களை கொடுத்து மாநகராட்சியை வழிநடத்த சொல்லலாம் என ஸ்டாலின் முடிவு செய்துள்ளாராம். திருநெல்வேலி மாநகராட்சி கூட்டம் சமீபத்தில் துணை மேயர் ராஜ் தலைமையில் நடந்தது. அதேபோல கோவை மாநகராட்சி கூட்டத்தை துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமை தாங்கி நடத்தினார். இரண்டு மாநகராட்சிகளிலும் துணை மேயர்களை பொறுப்பு மேயராக இருந்து மன்ற கூட்டத்தை வழிநடத்தினர். எஞ்சிய காலத்தையும் இப்படியே முடித்துவிடலாம் என்று திமுக தலைமை முடிவு செய்துள்ளது. இது குறித்து திமுக நிர்வாகிகள் கூறியது: புதிய மேயரை மறைமுக தேர்தல் மூலம் கவுன்சிலர்கள் தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்தல் நடத்தினால் கவுன்சிலர்கள் இடையே குதிரை பேரம் நடக்கும். கோஷ்டி மோதல்களும் தவிர்க்க முடியாததாகிவிடும். அதனால் துணை மேயர்களுக்கு கூடுதல் அதிகாரங்கள் தந்து மாநகராட்சி நிர்வாகம் சுமூகமாக செயல்பட வழிகாணும் திட்டத்தை கட்சி தலைமை கையில் எடுத்துள்ளது என்றனர். தலைமை ஆசிரியர்கள் இல்லாத நான்காயிரத்து ஐநூறு அரசு பள்ளிகள். தமிழகத்தில் முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் செயல்படுகின்றன. இவற்றில் நான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் மட்டும் தலைமை ஆசிரியர்கள் இல்லை. தலைமை ஆசிரியரின் பணி சம்பந்தப்பட்ட பள்ளியின் பிற பட்டதாரி முதுநிலை ஆசிரியர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கூடுதல் பொறுப்பு வகிக்கும் ஆசிரியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாட வேளைகளில் அவர்களால் வகுப்புகளை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுகளை அரசு விரைந்து வழங்கினால் காலியிடங்கள் நிரப்பப்படும். அதன்பின் புதிய ஆசிரியர்களை நியமிக்கலாம். ஆனால் தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு தொடர்பாக நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை தீர்ப்பதில் பள்ளிக்கல்வித்துறை அலட்சியமாக உள்ளதால் காலியிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிப்பதாக ஆசிரியர்கள் வருத்தம் தெரிவித்தனர். சபரிமலையில் ஆடி மாத பூஜை ஜூலை பதினைந்தில் நடை திறப்பு. ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு சபரிமலை நடை பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது.
அன்று பூஜைகள் எதுவும் இருக்காது. இரவு பத்து மணிக்கு நடை அடைக்கப்படும். பதினாறாம் தேதி அதிகாலை ஐந்துக்கு நடை திறக்கப்பட்டதும் தந்திரி மகேஷ் மோகனரரு ஐயப்பன் விக்கிரகத்தில் அபிஷேகம் நடத்திய பின் நெய்யபிஷேகத்தை துவக்கி வைப்பார். தினமும் கணபதி ஹோமம், உஷ பூஜை, உச்ச பூஜை, கலசாபிஷேகம், மாலையில் தீபாராதனை, இரவு அத்தாழ பூஜை, இரவு ஏழு மணிக்கு படி பூஜை நடைபெறும். காலை முதல் இரவு வரை நடைபெறும் உதயாஸ்தமன பூஜையும் உண்டு. இருபதாம் தேதி இரவு பத்து மணிக்கு நடை அடைக்கப்படும். தமிழகத்தில் ஆடி ஒன்று ஜூலை பதினேழில் வருகிறது. ஆனால் கேரளாவில் பதினாறாம் தேதியே ஆடி மாதம் பிறக்கிறது. ஆன்லைன் முன்பதிவு செய்யும் பக்தர்கள் இந்த தேதி மாற்றத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது.
குமரக்கோட்டம் கோயிலில் வெள்ளித்தேர் பவனி. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் செவ்வாய்தோறும் வெள்ளித்தேர் பவனி நடைபெறும். நேற்றிரவு நடந்த பவனியில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டது. பல வண்ண மலர்கள் அலங்காரத்துடன் சுவாமி காட்சியளித்தார். வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளித்தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானுக்கு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. பின்னர் கோயில் உட்பிரகாரத்தில் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானை பக்தர்கள் திரளாக வந்து தரிசித்தனர்.